Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி, சீமானோட கட்சி தாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவை நாடாளுமன்ற தேர்தல்ல தமிழகம் புதுச்சேரியில திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சிகள் கூட்டணியை வச்சு களமிறங்கினாங்க. ஆனா சீமானோட கட்சி மட்டும்தாங்க தனித்து எல்லா இடத்துலயும் போட்டியிட்டாங்க. அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா இருபது ஆண் வேட்பாளர்களும் இருபது பெண் வேட்பாளர்களும் தனித்தே போட்டியிட்டாங்க. கரும்பு விவசாயி சின்னம் இதை வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க ப்ராப்பரா ரிஜிஸ்டர் பண்ணல அப்படின்ட்டு. ஆனா கடைசி நிமிஷத்துல இவங்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு சின்னம் கொடுத்தாங்க, அதுதான் mike சின்னம். அந்த சின்னத்தை வச்சுதான் கடைசி நேரத்துல எல்லா இடத்துலயும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி இப்போ வந்து அவங்க தான் டாப் மோஸ்ட்ல இருக்காங்க நாம் தமிழர் கட்சி. தேர்தல்ல பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வாக்கு சதவீதம் பெற்று முன்னணியில இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. இதனால தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமா மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தனித்து நின்றாலும் எல்லா இடத்துலயும் seeman தாங்க ஜெயிச்சிட்டு இருக்காரு. வரக்கூடிய நாட்கள்ல பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவருடைய வாக்கு எண்ணிக்கை எல்லாம் அதிகரிச்சுட்டே போகுது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மூன்று புள்ளி ஒன்பது ஜீரோ பர்சன்டேஜ் தான் எடுத்திருந்தாங்க. ஆனா அதை காட்டிலும் இப்ப நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் எடுத்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. இதனால என்ன, யார் பெரிய கட்சி அவங்க பெரிய கட்சியா என்ற இல்லாம நாம் தமிழர் கட்சி தாங்க முன்னாடி வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி seeman என்ன சொல்வாருன்னா, வெற்றியோ தோல்வியோ நாங்க தனித்து இருந்துதான் வெற்றி காண்போம் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரி அந்த தன்னம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி தனித்து நின்று போராடி அவங்க வெற்றியும் காண்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல போட்டியிட்டு தனித்து வெற்றி பெற்றாங்க நாம் தமிழர் கட்சி. அதுல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி முப்பத்தஞ்சு வாக்குகள் பெற்று இமாலய வெற்றியை பெற்றிருக்காங்க. அதனாலதான் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமா மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. இந்த சந்தோஷமான நேரத்துல நாம் தமிழர் கட்சி சீமானும் அவரோட இருக்க எல்லாருமே மக்கள் எல்லாருமே சந்தோஷத்துல ஆர்ப்பரிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில இன்னொரு நியூஸ் பாத்தீங்கன்னா விசிகாவும் இதே இடத்துக்கு வந்திருக்காங்க.